என்ன மேலே இன்றைக்கி வித்தியாசமான சட்னி, 4 நாளாக வித்தியாசமான சட்னி. இன்றைக்கி என்ன சட்னி?
இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் தெரியுமா அபியப்பா?
ம்.
மதுரை கார சட்னி.
மதுரை கார சட்னி.
ஆமாம்.
அரைச்சி பாரு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சரி, அரைக்கலாமா?
அரைக்கலாம்.
சரி வாங்க பார்க்கலாம்.
ஆ.
நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
சரி.
எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகாய் வந்து ஒரு 10 வரமிளகாய் போட்டிருக்கேன்.
ம்.
ஒரு 5-6 பச்சை மிளகாய்,
ம்.
பூண்டு வந்து ஒரு 10 பல், சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம்,
ம். ம்.
ஒரு 2 துண்டு இஞ்சி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
ம். ம்.
இப்போ இது மாதிரி வதங்கினோடனே ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கோங்க.
ம். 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 ம்.
போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை,
ம்.
இதுவும் வதங்கட்டும் நல்லா.
ம்.
இப்போ வந்து இந்த மாதிரி வதங்கினோடனே பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் இந்த மாதிரி வதங்கினோடனே இப்போ ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க போதும். வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக ஒரு அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி போட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. இப்போ இது வந்து இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தோல் எடுத்து போடுறதுனா எடுத்து போட்டுக்கலாம், நான் தோலோடு தான் போடுவேன். இதை போட்டு இதில் நல்லா கலரி விட்டுருங்க. அந்த சூட்லேயே இது கொஞ்சம் நல்லா இதாகிடும். நம்ம எண்ணெயும் நிறையா ஊற்றிருக்கோம், ஏற்கனவே வறுத்து தான் வச்சுருக்கோம். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு சட்னி அரைச்சிட வேண்டியதான். இப்போ ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு,
என்ன 2 பேரும் ஜோடியா சட்னி அரைக்கிறீங்களா?
ஆமாம்
என்ன ஜோடியா மிஸ் ஆகுறீங்க அப்படின்னு ஜோடியா சட்னி அரைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதே வானல் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவாங்க. ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் ஊற்றினா போதும். ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோடனே அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு விட்ருங்க. சட்னி எடுத்து இதில் வச்சு விட்டுலாம். ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பரான மதுரை கார சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இட்லிக்கு தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் முருகலான தோசை, தோசையை ஊற்றி எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுக்கிறது கையும் ஓடல காலும் ஓடல. சட்னி வச்சு
டேஸ்ட்.
சட்னி நல்லா இருக்கா?
ம்.
தோசை வித்து
மதுரை கார சட்னி.
மதுரை கார சட்னி.